சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அஷ்டாம்ச ஆஞ்சநேயரை பற்றி. அனுமானோட வலது கை தன்னை நாடி வர பக்தர்களோட பயத்தை போக்கி அஞ்சேல்னு அபய ஹஸ்தத்தோட வரங்களை வாரி கொடுக்கிற முத்திரை பதிக்கிற முதல் சிறப்பு. மனிதனோட உள் எதிரியான காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் இது எல்லாத்தையும் வெளி எதிரிகளையும் அழிக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இந்த 5 வகை ஆயுதங்கள்ல கதாயுதம் ரொம்பவே சிறந்தது. வெற்றியை மட்டுமே தரக்கூடிய இடது கையில அனுமன் தாங்குற கதாயுதம் இரண்டாவது சிறப்பு. மனிதன் நோய் நொடி இல்லாமல் வாழ்றதுதான் வாழ்க்கை. ராமாயணத்துல லக்ஷ்மணன் மயங்கி கிடந்த நிலையில அவரை காக்குறதுக்காக ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை பேர்த்து வந்ததுல ஒரு பகுதி தான் மேற்கு தொடர்ச்சி மலையில சகல வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய மூலிகை செடிகளா இருக்கு. ஆஞ்சநேயர் இந்த மலையை பார்த்தபடியே அருள் கொடுக்கிறாரு. இவரை தரிசனம் செய்யறது மூலமா நோய் நொடியற்ற வாழ்க்கை அமையும்னு நம்பிக்கை. மேற்கு நோக்கிய முகம் மூன்றாவது சிறப்பு. யம தர்மராஜனோட திசை தெற்கு. ஆஞ்சநேயரோட தெற்கு நோக்கிய கால்களை வணங்குறதுனால மரண பயம் நீங்கி ஆயுள் பெருகுது. நல்வாழ்வு தரக்கூடிய நான்காவது சிறப்பு பத்தி பார்ப்போம். ஆஞ்சநேயரோட ரொம்ப சிறப்பு பெற்ற வாள்ல நவ கிரகங்களும் அடங்கி இருக்கு. அதுலயும் குபேர திசையான வடக்கு நோக்கி வாள் அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பு. இதனால குபேரனோட அருள் முழுமையா கிடைக்கும். இங்க வடக்கு நோக்கிய வாளை முழுமையா நம்ம தரிசனம் செய்யலாம். ஆஞ்சநேயரை வணங்குனா நவக்கிரக தோஷங்கள் பிடிக்கும் அப்படின்ற பயமே தேவையில்லை. சனி பகவான் ராமா உன்னோட நாமத்தையோ இந்த அனுமனோட நாமத்தையோ யாராவது சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு நொடி கூட நான் இருக்க மாட்டேன்னு ராமர்கிட்ட சத்தியம் செஞ்சுட்டு சனி பகவான் சொன்னதா சொல்லுவாங்க. அடுத்ததா ஐயம் போக்குற ஐந்தாவது சிறப்பு. ராமாயணத்துல கடவுளர்கள் தேவர்கள்னு ஒவ்வொருத்தரும் ஒரு பாத்திரத்தை ஏத்துக்கிட்டாங்க. அதுபடி ஆலவாயனான சிவபெருமான் ராமாயணத்துல ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரம் தான் ஆஞ்சநேயர். அதனாலதான் அனுமரை வணங்குறதுக்காக சைவ வைணவ பேதம்லாம் கிடையாது. ஆஞ்சநேயரோட தரிசனம் சிவ தரிசனத்துக்கு ஒப்பானது. ஆஞ்சநேயரும் சிவனும் ஒண்ணுன்றதுக்கு ஏற்ப சிவலிங்கத்துக்கு மத்தியில ஆஞ்சநேயர் அருள் கொடுக்கிறாரு. ஏழுமலையானோட அனுக்கிரகம் ஏழாவது சிறப்பு. ஏழுமலையானோட இதயத்துல மகாலட்சுமி இருந்து அருள் கொடுக்கறது மாதிரி இங்க ஆஞ்சநேயரோட வலது உள்ளங்கை மத்தியில மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறா. இதனால அஷ்டலட்சுமிகளோட அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்குது. எரிகின்ற சூரியன் எட்டாவது சிறப்பு. ஆஞ்சநேயரோட கண்கள் காலை நேரத்துல எரியிற சூரியனாவும் மாலை நேரத்துல குளுமை தரக்கூடிய சந்திரனாவும் காட்சி கொடுக்குது. ஜீவநேத்திரம் ரொம்ப சிறப்பு பெற்றது. அனுமரோட பார்வையை தரிசிக்கிறவங்களோட எல்லா தோஷத்தையும் நீக்கி அருள்மலை பொழிய வைக்கிறது அப்படின்றத உணரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.